வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு சாதனா அணிவித்து மாலை. அடுத்ததாக தொண்டை மண்டல அவர்களுக்கு குருமகா சன்னிதானம் அவர்கள் இங்கே பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஆதீனம் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அதுபோலவே முதலுக்குரிய ரத்னகிரி தவத்திரு பாலமுருகிய திருக்கரங்களால் பொன்னாடை அணி ரத வடிவிலான அந்த நினைவு போற்றுதலுக்குரிய ரத்னகிரி தவத்திரு பரிசினை வழங்கி இந்த இப்பொழுது குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு, அதுபோலவே இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மகாசனி மாண்புமிகு சுதா நிவேதா முருகன் அவர்கள், அதனைத் தொடர்ந்து போற்றுதலுக்கு போற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய சிறப்பிக்கின்றார்கள். அது முதல் முறையாக 120 நாட்களில் ஒரு வெள்ளி ரதத்தை செய்து இன்றைக்கு ஆண்டுகள் ஆகும். எவ்வளவு விரைவோ வெள்ளியில் மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த டிசம்பர் 5 அந்த வெள்ளோட்ட நிகழ்ச்சியை நிறைவேற்றி இந்த திருக்கடைக்கு இந்த டிசம்பர் 5 அந்த வெள்ளோட்ட நிகழ்ச்சியை நிறைவேற்றி இந்த திருக்கடவூரில் இன்றைக்கு அபிராமி அம்மை நம்மளுடைய அந்த வகை நம்மளுடைய மயிலாடு விருந்தினராக சிறப்பு அங்கமாக நம்முடைய போற்றுதலுக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் மெய்யன்பர்களே, தர்மயாதீனத்தினுடைய குருமகாசன்னிதானம் அவர்கள் இன்று அவர்கள் மிகப்பெரிய திருப்பணிகளை அறநிலையத்துறையினுடைய அரசை சொல்லும் பொழுது இது ஆன்மீக அரசு என்று அவர்கள் வாய் மூர்த்தமாக சொல்லத் தொடங்கியது முதல் இன்று வரை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அமைச்சர் ஐயா.
திருக்கயிலாயம் பரம்பரை தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கடவூர் ஸ்ரீ அபிராமி அம்மை உடனாகி புதிதாக செய்யப்பட்டிருக்கின்ற இந்த வெள்ளி ரதத்தை வெள்ளோட்டம் விடுகின்ற நிகழ்ச்சியிலே பங்கேற்றமைக்கு உண்மையில் அதில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். மகிழ்ச்சியான இந்த தருணத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற தருமபுரி ஆதீனம் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மதுரை ஆதீனம் அவர்களுக்கும்.
ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நம்முடைய தருமபுர ஆதீனம் அவர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்டது முதல் தொடர்ந்து எங்களுக்கு ஆதீனங்களுடைய மனம் சிறிதும் கோணாமல் கொள்கிறேன். இந்த கூடுதலான மகிழ்ச்சி இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய வெள்ளித்தேர் வெள்ளோட்டத்தில் பங்கேற்றதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்முடைய அமைச்சர் பெருந்தகை இந்த விழாவிற்கு எழுந்தருளி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டுதலுக்குரிய மதுரை ஆதீனம் ஸ்ரீ குருமகாசன்னிதானம்
நம பார்வதி பதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
எல்லா இறைவா போற்றி.
நானே சொல்கிறது, பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டில் பிறப்பது அதைவிட புண்ணியம், அதைவிட புண்ணியம். இன்றைய தினம் ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றாக கலந்து விட்டது. எங்கள் குருநாதர், நான் குப்தர் காலம் பொற்காலம்னு படித்திருக்கிறேன், நேரா பார்த்ததில்லை, நீ கண்ணால பார்க்கிறேன். இந்த தருமை ஆதீனத்திற்கு நான் அடிமை. இந்த கோயிலுக்கு வந்து 40. அவர் பேரு சேகர் பாபு, என்னுடைய பழைய பேரு பகவதி பாபு. இன்றைய தினம் பகவதி பாபும் சேகர் பாபும் ஏன் சேர்ந்து அதை நீட்டிக்கும் முகமாக எல்லா சன்னிதானங்களையும் உன் காவி வேட்டி அறநிலையத்துறை அமைச்சருக்கு தான் உண்டு. பெரிய அருமையான முறையில் சபரிமலைக்கு போறாரு. இருக்கிறவன் 4 மணிக்கு பார்க்குறேன், ஆணையர்லாம் வந்திருக்காரு, ஆதீனம் எல்லாம் வந்திருக்காங்க, இணை ஆணையர் வந்திருக்காரு, துணை ஆணையர் வந்திருக்காரு, துணைவியருடன் வந்திருக்கிறார். நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நிறைய கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். வெள்ளத்துக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து வர்றாரு. அண்ணா சொன்னாரு, ஏழையின் சிரிப்பு இறைவனை காணலாம். செஞ்சு காட்டிட்டார் ஐயா நம்ம சேகர் பாபு. ஏன்னா இணக்கமா போங்க, பைசாவை நைஸா வாங்கலாம். பாரத பிரதமர் நல்ல மனுஷன், நல்ல பிரம்மச்சாரி. இந்த மாதிரி ஆதீனங்களுக்கெல்லாம் நீங்க இணக்கமா என்றைக்குமே தமிழ் தேவார பாடசாலைகள் கைலாயத்துல தான் நடக்கும். இனிமே கைலாய பரம்பரையும் நடக்கிறது. சங்கீதம் சொல்லி கொடுக்கிறார்கள். தர்மபுரம் சாமிநாதன்னா இன்னைக்கு அகில சன்னிதானம் அவர்கள் இதனை நினைவிலே நம்ம ஐயா பற்றி இந்த ஆதீன வித்வான் நான் அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். தண்டபாணி தேசிகர் அவர்கள் கலைஞருடைய ஆசிரியர். முதல்வர் ஆன உடனே தண்டபாணி தேசிகரை கூப்பிட்டு உடனே என்ன செஞ்சார்? டாக்டர் பட்டம் கொடுத்தாரு. உடனே சன்னியாத வாயில மண். ஆக எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஆட்சி நம்முடைய இலங்கையிலாகும். ஆக இலங்கையிலே நம்ம மத்திய அரசை நான் கேட்டுக்கொள்றதெல்லாம் வீடு கட்டி கொடுத்து தனி நாடு வேண்டும் எங்களுக்கு, எங்கள் தமிழர்கள் அங்கு நன்றாக வாழ வேண்டும் என்பதை மத்திய அரசுக்கும் நம்ம ஐயாவுக்கும் சொல்லி, எங்கள் ஆதீனத்துக்கும் 4 கோயில் இருக்குது, ஒரு வரி புத்தகம் கொடுக்க மாட்டாங்க. அதை அவர்கள் ஐயாவுக்கு நல்ல ஒரு குத்தகை கொடுக்கிறார்கள். நிலத்தை விட்டு வெளியே நான் கலைஞர்ட்டு பல தடவை இளம்பருக்கு பக்தருக்கு எனக்கு ரொம்ப கொய்யா கொடுக்க மாட்டாங்க. அதை அருமையாக அவர்கள் ஆளணும். அடுத்த ஆட்சியும் அவ்வளோ மேலையும் நரேந்திர மோடி வரணும், கீழையும் ஐயா வரணும் என சொல்லி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதிக நேரம் நான் தனியானத்துக்கு நான் பேச மாட்டேன். ஆக தமிழை வளர்த்தது ஆதீனங்கள் தான். புலவர்களை வளர்த்திருக்கிறார்கள். ஓதுவார கூப்பிட்டு பஞ்சபுராணம் பாடணும். 5 பாட்டு சொன்னாங்க. தேவாரம் தான் பாடணும், திருவாசகத்தை காணும், திருவிசைப்பா பாடணும், திருப்பல்லாண்டு காணும், தாண்டகம் பாடணும். தாண்டகத்தில் ஒரு வரி விட்டால் கூட பிடிச்சிருவோம். எங்கள் ஆதீனத்தில் 5 ஆண்டுகள் அவங்களுக்கு உணவு வசதி, இருக்கிற இடம், வைத்தீஸ்வரன். இன்றைய தினம் எத்தனை ஓதுவார்களை உருவாக்கி இருக்கிறார்கள், எத்தனை புலவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நானும் அங்கே தான் வளர்ந்தேன். நான் ஐயாட்ட ஒன்று இந்த சூரியனார் கோயில் சம்பவத்தை வச்சு ஐயாட்ட சொல்கிறேன். சம்பிரதாயங்களை எல்லாம் பாதுகாத்தது சன்னியானம் வேண்டான்றது இருந்தாலும் எனக்கு மனசு தாங்கலை. நம்முடைய தருமபுர ஆதீனத்தில் தயாரான ஒரு ஒரு சாமியும் MA, M8, BA, B8 எல்லாம் அட்வொகேட்டாக உள்ளவங்களையெல்லாம் சன்னிதானம் வளர்ந்து தன்னுடைய கீழே நான் வெறும் டாக்டர், அவங்கெல்லாம் டாக்டரேட் உள்ளவங்களையெல்லாம் படிக்க வைத்து இன்றைய தினம் பண்பாளர்களாக ஆக்கி இருக்கிறது. அடக்கம் ஒடுக்கம் இவ்வளவும் ஆக்கி வச்சிருக்கிறார்கள். நாங்களாம் தர்மபுராத்தில் கட்டுப்பாடாக வளர்ந்தவர்கள். அங்கே பாடசாலை, அங்கே கல்லூரி இருக்கு. ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நாதஸ்வரத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு பள்ளி ஆரம்பித்திருக்கிறார்கள், திருக்கடையூரில் வைத்திருக்கிறேன். இன்றைய தினம் தமிழும் கலையும் வளர்க்கிற ஆதீனமாக நம்முடைய குருமகா சன்னிதானம் இருக்கிறது என சொல்லி மற்றதெல்லாம் நாங்கள் தனியாக ரகசியமாக பேசிக்கொள்வோம். இது மாதிரி ஐயா சொன்னாங்க. ஐயா சொல்ல வச்சுருந்தேன், இல்லாட்டி நான் திமுக கட்சியில் சேர்ந்துட்டேன் பாருங்கோ. ஏற்கனவே ஒரு நாள் தான் நான் வந்து பழனியில் நான் ஐயா கூட நின்று உடனே மறுநாள் சாமி மதுரை ஆதீனம் டிஎம்கே சாமியை ஆகிவிட்டாருன்னு போட்டுக்கிட்டாங்க. நான் எல்லா கட்சிக்கும் பொதுவான ஆள் தான்.
நல்ல காரியங்கள் யாரு செஞ்சாலும் நான் பாராட்ட வேண்டியதுதான். நம்முடைய முதல்வரையும் பாராட்டினேன், துணை முதல்வரும் நேற்று வெள்ள நான் பார்த்து டிவி பார்க்கறதில்ல, வாட்ஸ்அப்பில் தான் போட்டிருந்தாங்க. துணை முதல்வர் வெள்ளத்தையெல்லாம் மிதந்து மிதந்து போனார். அதனால் அவரை பாராட்டுறேன். இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்ய யார் யாரும் பாராட்டுறேன். கல்லை விட்டு எறிஞ்சாலும் பட்டுக்குவேன், வாயால் பேசினாலும் பட்டுக்குவேன் என சொல்லி நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஆதீனங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி கோயிலுக்கு வாங்க. 4 மணியிலிருந்து இந்த கோயிலில் கூட்டம் ஜெகஜோதியாக இருக்குது. வாருங்கள், வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு தான் நமக்கு முக்தி. இன்றைய தினம் இந்த உடல்ல உயிர் ஓடணும்னா அதுக்கு சார்ஜ் ஏற்றுற நிலையம் நம்முடைய திருக்கோயிலாகும். ரஷ்யாவில் போனால் கிடைக்காது. சிங்கப்பூர் போறேன்னா சிங்கப்பூர்ல இந்த மாதிரி கோயில் இருக்கா? ஜப்பான்ல இருக்கா? பாகிஸ்தான் நினைவிலே கொள்ள வேண்டும். இதைத்தான் நம்முடைய ஔவை பாராட்டுறான்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேலே நம்முடைய அப்பர், நம்மெல்லாம் லோயர் அப்பர் சொல்லியிருக்காரு, என் கடன் பணி செய்து கிடப்பது. சன்னிதானம் என் பணி செய்தனால எனக்கு உயர்வாக இருக்கார். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பது என்று இருக்கா.
நட்சத்திர குருமணிகளினுடைய குரு அருளையும் மனமொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறோம். இந்த அருமையான நாளில் முக்கிய அமைச்சர் பெருமக்களுக்கும், இந்த அருமையான நிகழ்வு உறுப்பினர் அவர்களுக்கும், பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும், மயிலாடுதுறையை சார்ந்த வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், தொழிலதிபர்கள், சேவை சங்கங்களை சார்ந்தவர்கள், ஆதீன அன்பர்கள் அத்துணை பேருக்கும் திருமடத்தின் சார்பாகவும் திருக்கோயில் சார்பாகவும் அன்பு கலந்த நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கும் முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.